ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பான தங்கமே, யோசித்து பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் உனக்கு பயமாக இருக்கிறது. முக்கியமாக சொல்ல போனால் உன்னை நிறைய பேர் ஏமாற்றினார்கள், நிறைய விஷயத்தில் உன்னை காயப்படுத்தினார்கள், உன்னுடைய வாழ்க்கையையே உனக்கு பிடிக்காமல் எல்லாம் ஆக்கினார்கள். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீயே வெறுத்தாய், நீயே கண் கலங்கினாய். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? எத்தனை நாள் நான் கஷ்டப்படுவது? எத்தனை நாள் என்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை நான் பார்க்காமல் இருப்பது என்று. ஆனால் இந்த வாராகி உன்னுடைய அனைத்து விஷயத்திலும் நீ இன்பத்தை பார்க்க வேண்டும், அனைத்தையும் நீ நல்லபடியாக அடைய வேண்டும் என்று நினைத்து உனக்கு தடையாக உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்து கொண்டு ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டு உன்னை வாழவே விடாமல் இருந்த அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு பாடத்தை நான் சொல்லிவிட்டேன். யோசி, எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பது தெரியுமா? வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ கண்ட அனைத்து விஷயத்திலும் நீ தோற்று போனாய் என்று நினைக்கிறாய். ஆனால் இனிமேல் இந்த வாராகி உன்னை ஒரு பொழுதும் ஒரு நாளும் ஒரு இடத்தில் கூட தோற்று போய் நின்று உன்னை எந்த ஒரு இடத்திலும் கஷ்டத்தை அனுமதிக்க விடவே மாட்டேன். இனிமேல்தான் உன்னுடைய வாழ்வில் நீ இன்பத்தை பார்த்து ஒவ்வொரு காலகட்டங்களும் இதுதான் வாழ்க்கை என்று நீயே சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு உன் வாழ்வில் நீ மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைவாய். இனிமேல் எதையும் நீ தேடாதே தங்கமே. இனிமேல் அனைத்தும் உன்னை தேடட்டும். யாரெல்லாம் உன்னை பார்த்து இவளெல்லாம் எங்கு வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாள் என்று சொன்னார்களோ அவர்கள் அனைவரும் தலை குனியட்டும். உன்னுடைய வாழ்வில் நீ பெரும் இன்பமானது அளவுக்கு மீறி மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக மாறுவாய். இந்த விடிய காலையில் நான் உனக்கு சொல்லும் இந்த வாக்கு எவ்வளவு பெரிய வாக்காக மாறப்போகிறது. இன்று நடக்க விஷயங்கள் எதெல்லாம் உனக்கு இன்று வாராகி அம்மா சொன்னாலே அது அப்படியே நடந்து விட்டதே, அந்த விஷயங்கள் அனைத்தும் நடந்து விட்டதே என்று நீயே பூரித்து போகும் வகையில் அந்த அனைத்து விஷயங்களும் உன் வாழ்வில் நடந்திடும். யோசித்து பார், எத்தனை விஷயங்களை கண்டு நீ ஏங்கினாய், எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வேண்டும் என்று அடம் பிடித்து நின்றாய். இனிமேல் உன் வாழ்வில் நீ என்னிடம் இதுவரைக்கும் என்னெல்லாம் அடம் பிடித்து கேட்டாயோ, எந்த விஷயமெல்லாம் உன் வாழ்க்கையில் வேண்டும் என்று கேட்டாயோ, அந்த அனைத்து விஷயங்களும் உன் வாழ்க்கையில் இனிமே சர்வ சாதாரணமாக உனக்கு கிடைத்திடும். யோகமும் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் உனக்கு கட்டாயமாக கிடைத்து அடுத்து அடுத்து உனக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் கிடைக்க இந்த வாராகி உனக்கு உதவியையும் செய்வேன். கண்ணீர் துடைத்துக்கொள். காலையிலேயே அழக்கூடாது. என்னுடைய பிள்ளை எல்லாவற்றிலும் இருந்து வெளியே வர வேண்டும். பல பேருக்கு என்னுடைய பிள்ளை உதவும் நிலைமைக்கு வர வேண்டும். தேடி தேடி பார்க்கிறாய், ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி பார்க்கிறாய். எந்த ஒரு விஷயமும் உனக்கு நல்லபடியாக கிடைக்கவில்லை என்று. ஆனால் இனிமேல் உன் வாழ்வில் எல்லாம் நல்லபடியாக சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்திடும். இதுவரைக்கும் நீ கண்ட அனைத்து விஷயங்களும், உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக இருந்த அனைத்து விஷயங்களும் மறைந்து உன் வாழ்வில் இனிமேல் நீ காணும் ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக, அதாவது நல்ல விஷயமாக நினைத்தால் நல்ல விஷயமாக நடக்கும். போராடிய நாட்களானது முடிந்துவிட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்வில் நீ சந்திக்க போகும் ஒவ்வொரு விஷயமும் பேரின்பத்தையும் வாழ்வில் நிலையானதாகவும் உனக்கு கிடைத்து பல்லாண்டு காலம் எந்த ஒரு இடத்திலும் சீக்குப்பிணி இல்லாத வாழ்க்கையோடு நிம்மதிகரமாக இருப்பீர்கள். அதற்கு முழு பொறுப்பு இங்கு இந்த வாராகி எடுத்துக்கொள்கிறேன். வாராகியை நம்பிதானே என்னிடம் வந்தாய். இந்த வாராகி எதுவாக இருந்தாலும் செய்வாள். வாராகி எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக காப்பாய் என்று அதே போல காப்பேன். புரிகிறதா? நிஜமாகவே உன்னை எல்லா இடத்திலும் நான் காத்து ஒவ்வொரு இடத்திலும் உன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் இருந்து மீட்டு கொண்டு வந்து வாழ வைப்பேன். யோசித்து யோசித்து எல்லா விஷயத்திலும் உன் வாழ்க்கையை நீயே இழந்து விடாதே. காலம் நிச்சயமாக உன்னுடைய கண்ணீருக்கு பதில் சொல்லும். காலம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து விஷயத்திற்கும் பதில் சொல்லும். நீ தேடுகிறாய் உன்னுடைய வாழ்க்கையில் இது வேண்டும் அது வேண்டும் என்று. ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடியதுதான் உனக்கு கிடைக்கும். சந்தோஷமாக இரு. காலம் முழுவதும் உனக்கு நான் இருக்கிறேன். தேவைப்படும் நேரத்தில் என்னை அம்மா என்று ஒரே ஒரு வார்த்தையால் என்னை நீ அழைத்து பார். எந்த அளவுக்கு நான் உன்னுடைய வாழ்வில் உன்னை மிகப்பெரிய சிறந்த ஒரு பிள்ளையாக மாற்றுகிறேன் என்பதை நீயே பார்த்து உணர்வாய். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்கிறாய் என்னுடைய வாராகி. கூப்பிட்ட குரலுக்கு என்னிடம் வாராகி வந்து எல்லா விஷயத்தையும் செய்து கொடுக்கிறார்.
என்று நீயே சொல்லி நீயே மிகப்பெரிய ஒரு ஆளாகும். உன் வாழ்வில் பல இன்பத்தை நான் நிகழ்த்துவேன். நிச்சயமாக இந்த வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ ஏற்படுத்தி கொண்ட இந்த வாழ்க்கை கட்டாயமாக ஒவ்வொரு நிமிஷமும் நான் சொல்லும் இந்த ஒவ்வொரு இந்த நேரத்தில் உனக்கு நான் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான். யார் எந்த ஒரு நிலையிலும் நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. எல்லா இடத்திலும் இங்கு நான் இருக்கிறேன், உனக்கு உதவியாக இருப்பேன். நிச்சயமாக உனக்கு எல்லா காலகட்டத்திலும் துணையாக இருந்து வாழ வைப்பேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். பல காலத்திற்கு உனக்கு எந்த ஒரு தீய விஷயமும் நடக்காமல் எல்லா விஷயத்திலும் உனக்கு பாதுகாப்பு கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். நிறைய நாள், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் கஷ்டப்படுவதற்கு ஒன்றுமே அல்ல. இனிமேல்தான் வாழ்க்கையை நிம்மதியாக வாழப்போகிறாய். புரிகிறதா? இப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து அழுது கொண்டே இருந்தாயானால் இந்த அம்மா நிச்சயமாக கோபமாகி விடுவேன். என்னை நீ எப்பொழுதும் சிரித்து கொண்டே பார்க்க வேண்டும். எல்லா இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை நான் அழகாக கவனித்து கொண்டு அழகாக எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்றால் தயவு செய்து உன்னுடைய வாழ்க்கையில் குழப்பங்களை குறைத்துக்கொள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் தேவைப்படும் நேரத்தில் கட்டாயமாக என்னிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். பொன்னான என்னுடைய அழகான பிள்ளைக்கு இனிமேல் வரும் ஒவ்வொரு விஷயமும் மிகப்பெரிய ஒரு விஷயங்களாக இருக்கும். காலம் முழுவதும் என்னுடைய கட்டுப்பாட்டில் வாழ்வாய். தேடி தேடி அலைகிறாய் அல்லவா எல்லா விஷயத்திற்கும். இனிமேல் உன் வாழ்க்கையில் எதையும் நீ தேட வேண்டாம். உனக்காக இங்கு நான் இருப்பேன். ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொன்றாக செய்து கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். சரிதானே என் தங்கமே? இனிமேல் எந்த ஒரு நிலையிலும் கவலைப்பட மாட்டாயே. கவலை இருந்தால் என்னுடைய காலடியில் போடு. அதை நான் மிதித்து அது இல்லாமல் ஆக்கிவிடுகிறேன். அதையெல்லாம் விட்டுவிட்டு கோபமாக இருந்து கொண்டு மற்றவர்கள் மீது கோபத்தை காட்டி நீயும் தேவையே இல்லாமல் கவலைக்கு ஆளாகாதே. புரிகிறதா? நான் சொன்னதை நீ எப்பொழுதும் மனதுக்குள் வைத்துக் கொள்வாயா? சந்தோஷமாக இருங்கள். நானே துணை, எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.